அனைவருக்கும் வணக்கம். நமக்கு கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்கக்கூடிய மெட்டீரியலை வந்து தமிழ் மீடியத்துலேருந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணி படிக்கலாமா, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டையும் படிக்கலாமா, படித்தா யூனிட்லாம் கவர் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். ப்ளஸ் வந்து இன்னொருத்தவங்க வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நான் யூஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ண மெட்டீரியலை பிஜிக்கு வந்து படிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதற்கான வீடியோ தான் அது. ஃபஸ்ட்டு வந்து மீடியம், சரிங்களா. ஒரு சில பேர்த்துக்கு வந்து டவுட் இருக்கும், தமிழில் படிக்கலாமா அல்லது இங்கிலீஷில் படிக்கலாமான்னு சொல்லிட்டு. பொதுவாக யூஜி மெட்டீரியல்ஸ் எல்லாமே தமிழில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது, சரிங்களா. யூஜிடிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு, ஏன்னா நமக்கு வந்து காலேஜஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நம்ம இங்கிலீஷ் மீடியம் நம்ம படிச்சிருப்போம். ஆனால் நம்ம வந்து தமிழில் தான் என்ன பண்ணியிருப்போம்னா எக்ஸாம்ஸ் வந்து எழுதியிருப்போம், சரிங்களா. ஒரு எல்லா காலேஜிலுமே இல்லை, ஒரு சில காலேஜஸில், சரிங்களா. அதுக்கடுத்து பிஜி பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லா காலேஜஸுமே என்னது இங்கிலீஷ் தான், சரிங்களா. அதே மாதிரி டிஆர்பி நீங்கள் வந்து கிளாஸஸ் வந்து போனாலும் அங்கே கொடுக்கக்கூடிய மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் தான் இருக்கும். அதனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அதுவே டவுட்டாக இருக்கும், சரிங்களா, தமிழில் மெட்டீரியல் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. பிஜியை பொறுத்த வரைக்கும் நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து தமிழ் மீடியம் மெட்டீரியல் வந்து கிடைக்கிறது வந்து கஷ்டம். அதனால் நீங்கள் வந்து இங்கிலீஷ் மெட்டீரியலே வந்து என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட தமிழில் அந்த கண்டென்ட் இருக்குது, சரிங்களா. அதுக்கேற்ற மாதிரியான கண்டென்ட் வந்து தமிழில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த இங்கிலீஷில் ரீட் பண்ணக்கூடியது படிக்கக்கூடியது உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருந்துச்சு அல்லது புரியாமல் இருந்துச்சு அப்படின்னா அதை தமிழில் வந்து என்ன பண்ணுங்கள், இருக்கக்கூடிய மெட்டீரியலை கம்பேர் பண்ணி படித்து பாருங்கள், சரிங்களா. மோஸ்ட்லி எல்லா கண்டென்ட்டுமே அது இப்படி இருக்காது, ஒரு சில கண்டென்ட் மட்டும் நமக்கு வந்து புரியாத மாதிரி இருக்கும், ஏதாவது ஒரு வார்த்தைகள் இருக்கும், அதை நம்ம வந்து தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி தான் பார்த்து தான் அதை வந்து என்ன பண்ணிக்கணும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து இன்னும் ரொம்ப முக்கியமானது இந்த பாட்னி, சுவாலஜி இந்த மாதிரியான மேஜர்ஸ்க்கு எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு இங்கிலீஷில் இருக்கக்கூடிய அந்த கொஷின் தான் ஃபைனல். எல்லா மேஜருக்குமே இங்கிலீஷில் இருக்கக்கூடிய கொஷின் தான் ஃபைனல் சொல்லுவாங்க. நமக்கு ட்ர தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு புரியாத மாதிரி கூட இருக்கும், சரிங்களா. கொஷின்ஸு நமக்கு அந்த சயின்டிஃபிக் நேம் வரது, அந்த டேர்ம்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இங்கிலீஷில் ரீட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கிளாஸிஃபிகேஷனை பற்றி கொஷின்ஸ் வந்து ஏதாவது கேட்டாங்கன்னா இங்கிலீஷில் வந்து ரீட் பண்ணி ஆன்சர்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதை தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கான ஆன்சரே மாறுற மாதிரி இருக்கும், சரிங்களா. அதனால் இங்கிலீஷில் தான் ஃபைனல் ஆன்சர்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு புரியாத கண்டென்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா அதை தமிழில் எழுதிங்க, சரிங்களா. தமிழில் எழுதி வச்சு பார்த்துங்க. மோஸ்ட்லி தமிழ் அண்ட் இங்கிலீஷு ரெண்டுமே மிங்கிள் பண்ணி கூட நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறது இதெல்லாமே நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், செஞ்சுக்கலாம். உங்களுக்கு வந்து எது புரியுதோ, சரிங்களா, புரிகிற கண்டென்ட் எல்லாமே இங்கிலீஷில் எழுதிங்க. புரியாத கண்டென்ட் இருந்துச்சுன்னா அதை வந்து தமிழில் இருக்கிறதா மாற்றி என்ன பண்ணிங்க, எழுதிங்க, சரிங்களா. ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு வந்து ஸ்கூல் புக்கில் பேசிக்கான கண்டென்ட் இதெல்லாமே இருக்கும். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி இதெல்லாமே நமக்கு பாட்னிலாம் பார்த்திங்கன்னா லெவன்த்தில் ஒரு சில கண்டென்ட் எல்லாமே இருக்குது, சரிங்களா? அதை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா பேசிக்கான இதுக்கு எல்லாமே நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அதனால் அதே மாதிரி கவர் பண்ணுறது நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு தான் பார்க்குறீங்க. எந்த இதில் படித்தாலுமே நீங்கள் யூனிட்லாம் வந்து என்ன பண்ணலாம், கவர் பண்ணலாம். அதே போல் இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து டவுட் இருக்குது, நிறையா புக்ஸ் வந்து ஒரு யூனிட்டை வந்து கவர் பண்ணுறதுக்கு பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையவே கிடையாது. அந்தந்த டாபிக் ஏற்ற மாதிரியான கண்டென்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து படித்து இதுதான் ஸ்டாண்டர்ட் புக் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கிறத வந்து என்ன பண்ணுங்கள், கம்ப்ளீட் பண்ணுங்கள், சரிங்களா? யூஜி மெட்டீரியலில் பார்த்தீங்கன்னா அது பேசிக்கான இதுதான் நமக்கு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. அதனால் இங்கிலீஷில் இருக்கிறதே நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். புரியாத கண்டென்ட்டை தமிழில் பாருங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா யூஜி மெட்டீரியல் வந்து பிஜிக்கு வந்து படிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. தாராளமாக நீங்கள் வந்து படிக்கலாம். அந்த சிலபஸ் எல்லாமே பிஜியில் இருந்துச்சுன்னா, சரிங்களா? ஒரு சில கண்டென்ட் வந்து யூஜியில் கொடுத்துருப்பாங்க, ஒரு சில கண்டென்ட் வந்து பிஜியில் கொடுத்துருக்க மாட்டாங்க. அதே மாதிரி பிஜியில் எக்ஸ்ட்ரா இருக்கும், யூஜியில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் அந்த சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்குன்னு எல்லா கண்டென்ட்டும் மீட் பண்ணியிருக்க மாட்டாங்க, பாதி, சரிங்களா? அப்போ இங்கே கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப பேசிக்கான லெவலில் யூஜி இதுலேருந்து கேட்பாங்க, கொஞ்சம் அதை விட அதிகமாக பிஜியில் கேட்பாங்க, சரிங்களா? சிலபஸ் எல்லாமே ஓகேவாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த யூஜிக்கு ப்ரிப்பேர் பண்ண மெட்டீரியலே என்ன பண்ணலாம், பிஜிக்கும் பண்ணலாம். அட்வான்ஸாக ஏதாவது நியூ கேரக்டர், நியூ பாயிண்ட்ஸு இதெல்லாமே இருந்துச்சுன்னா அது கூட ஆட் பண்ணி வச்சுங்க, அவ்வளோதான், சரிங்களா? அதனால் யூஜி மெட்டீரியல்லாம் பிஜிக்கு படிக்கக்கூடாதுன்னு இல்லை. சிலபஸ்க்கு ஓகேவாக இருந்துச்சு அப்படின்னா கண்டென்ட் எல்லாமே அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது எல்லாமே நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், தாராளமாக படிக்கலாம். எந்த மீடியம் வந்து இங்கே வந்து கொஷினிங் இல்லை, மோஸ்ட்லி நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து எல்லாமே இங்கிலீஷில் தான் ஃபைனல் ஆன்சர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறதுக்கு எல்லாமே கிடையாது, இங்கிலீஷில் தான் ஃபைனல் ஆன்சர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வந்து இங்கிலீஷில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். புரியாததை நான் தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அதை வந்து என்ன பண்ணிக்க பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஏதாவது மாற்றி சொல்லியிருந்தால் அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்குறவங்களுக்கு அது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.